Pondicherry Thavalakuppam பக்கத்தில் Singagiri Singirikudi லொக்கேஷனில் LakshmiNarasimhar டெம்பிள் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே வந்து மூலவராக வந்து LakshmiNarasimhar உக்கிர ரூபத்தில் பதினாறு கைகளோட மூலவராக அமர்ந்திருக்கிறாரு. அவரோட மடியில் லக்ஷ்மி தாயார் அமர்ந்திருப்பது கூடுதல் சிறப்பாகவும் அந்த கோவிலில் இருக்குது. இந்த கோவில் வந்து பல்லவ காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழமையான டெம்பிள். இதோட கட்டமைப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா உயர்ந்த ரெண்டு கோபுரம், அப்புறம் ஒரு அழகிய நந்தவனம், மேலும் ஒரு குளக்கரையும் வந்து இதில் அமைஞ்சிருக்கு. இது வந்து மேலும் இந்த கோவிலுக்கு ஒரு அழகை ஏற்படுத்தி கொடுக்குது. Singirikudi, பூவரசங்குப்பம், பரிக்கல் இந்த மூன்று Narasimha டெம்பிளும் சேர்ந்து தான் நரசிம்மரோட திரிவேணின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த மூன்று கோவிலையும் வந்து ஒரே நாளில் தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா பல நன்மைகள் உண்டாகும் அப்படின்றது இன்றளவும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் வருஷத்தில் ஒரு நாள் நடைபயணமாக போய் நரசிம்மரை வழிபடுற பழக்கமும் இருக்குது. அதாவது ஜனவரி முதல் ஞாயிறு அன்றைக்கு அது வந்து நடைப்பயணம் போயிட்டு நரசிம்மரை வழிபடுறாங்க. இவ்வளவு பாரம்பரியம் மிக்க சக்தி வாய்ந்த நரசிம்மரை நீங்களும் போய் வழிபட்டு அவரோட அருளை பெறுங்க. Thanks for வாட்சிங். Thank you.